சார் ரியலாக நல்லா பார்த்துருந்தாரு சார் அவரு. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை சார். நான் ஆக்சுவலி சார் முன்னாடி வந்து மேரேஜ் முன்னாடி ஒரு இது பார்த்துருந்தோம். அதில் பார்த்தது அவ அவங்க சொன்னதை வந்து கண்டிப்பாக அதுலேயும் சொல்லியிருந்தார் சார். எயிட்டி பர்சன்ட் கரெக்டாக சொல்லியிருந்தாரு சார் அவர். எங்க இப்போ பிரிவுனால நான் அதுதான் சார் நான் மேக்ஸிமம் நான் அது பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவாக சொல்லியிருக்காரு சார்.
இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு சுறுசுறுப்பான மற்றும் முனைப்பான தினமாக இருக்கும். புதிய எண்ணங்கள் மற்றும் திட்டங்களை செயல்படுத்த நீங்கள் முன் நகர்ந்தால் வெற்றி வாய்ப்புகள் அதிகம். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த இது ஒரு நல்ல நாள். உங்கள் மனநிலையை தெளிவாக வைத்துக் கொண்டு முன்னேற்றம் நோக்கி செல்வது வெற்றியை ஈர்க்கும். தொழில் மற்றும் பணியிடம். தொழிலில் உங்கள் முயற்சிகள் மற்றும் திறமைகளை மேலதிகாரிகள் கவனிப்பார்கள். குழு பணிகளில் முக்கிய பங்கு வகிப்பதால் பாராட்டுக்களை பெறுவீர்கள். புதிய பொறுப்புகளை ஏற்க தயங்க வேண்டாம். இது உங்களுக்கு வளர்ச்சிக்கும் பதவி உயர்வுக்கும் வாய்ப்புகளை வழங்கும். தொழில் முனைவாளர்கள் புதிய வாடிக்கையாளர்களை சந்திக்கலாம் அல்லது புதிய ஒப்பந்தங்களை பெறலாம். வேலை தேடும் துலாம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கண்ணுக்குப்படும். நிதி நிலை. நிதி நிலைமை சீராக இருக்கும். பழைய முதலீடுகள் நல்ல லாபங்களை அளிக்கலாம். புதிய முதலீடுகளை ஆராய்ந்த பின்பே முடிவு செய்யுங்கள். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். சேமிப்பு திட்டங்களை செயல்படுத்துவதை அலட்சியம் செய்ய வேண்டாம். இன்று சில பண பரிவர்த்தனைகள் முக்கியமாக இருக்கும். கவனமாக செயல்படுங்கள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குடும்பத்தினருடன் தரமான நேரத்தை செலவிடுவதால் உறவுகள் வலுப்படும். சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அவற்றை சமாதானப்படுத்த முடியும். பெற்றோர்களின் ஆதரவும் ஆதரவளிக்கும் வார்த்தைகளும் உங்களை மனப்பூர்வமாக மகிழ்ச்சியாக வைக்கும். குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகள் மனநிறைவை தரும். நண்பர்கள் அல்லது உறவினர்களுடன் சந்திப்பு மகிழ்ச்சியை கூட்டும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். சுறுசுறுப்பான உணவு பழக்கங்களை கடைபிடிப்பதால் சுகாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணலாம். தினசரி உடற்பயிற்சி அல்லது யோகாவில் ஈடுபடுவதால் மன அழுத்தம் குறையும். தியானம் அல்லது மிதமான நடைபயிற்சி உங்களை ஆற்றல் மிகுத்தவராக மாற்றும். நீர்ச்சத்தை அதிகம் பருகி ஆரோக்கியத்தை பராமரிக்கவும். பஞ்சாங்க விவரங்கள். திதி திருதியை பிற்பகல் ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் உத்திரம் பிற்பகல் எட்டு மணி நாற்பத்தொன்பது நிமிடம் வரை, பின்னர் ஹஸ்தம். யோகம் சுகர்மம் முற்பகல் ஐந்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை, பின்னர் திதி.